ஹாய் வீவர்ஸ், மாமி மூலமாக விஜய்க்கு தெரிய வரும் காவேரியின் கர்ப்பம். துள்ளி குதித்து கொண்டாட்டத்தில் இருக்கும் விஜய். வெளியாகியிருக்கும் தகவலை பார்க்கலாமா?
மகாநதி சீரியல் வந்து ஒருவரின் பிரிவுதான் நிரந்தரமான அன்பை அள்ளி கொடுக்கும் என்பதற்கு உதாரணமாக காவேரி மற்றும் விஜய் சந்தர்ப்ப சூழ்நிலையால் தனித்தனியாக இருக்கிறார்கள். இப்போதுதான் இரண்டு பேரும் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அப்படி தனியாக இருக்கும் பொழுது இருவரும் மனம் ஒத்து தம்பதிகளாக ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு வாழ்க்கையை எப்படி கொண்டு போக வேண்டும் என்ற முடிவெடுத்து விட்டார்கள். ஒரு வழியாக வாழ்க்கையில் இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதையும் புரிந்து கொண்டார்கள். விஜய் நன்றாகவே புரிந்து கொண்டார். அந்த வகையில் காவேரி போட்ட கண்டிஷன் என்னவென்றால், வெண்ணிலாவிற்கு சுயநினைவு வந்த பிறகு நம்முடைய கல்யாணத்தை பற்றி சொல்லி சமாதானப்படுத்திவிட்டு அதன் பிறகு நம்முடைய வாழ்க்கையை தொடங்கலாம் என்று கூறியிருக்கிறார். அதாவது வெண்ணிலா வந்து சுயநினைவு வந்தாலும் கண்டிப்பாக வந்து நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, நீங்கள் தான் என்னோட ஒய்ஃபு, நான் உங்களோட ஒய்ஃபு ஹஸ்பண்ட் சொல்லி கண்டிப்பாக வந்து நீங்கள் புரிய வச்சிருக்கணும். அப்படி புரிய வச்சா மட்டும்தான் வந்து நான் வந்து உங்களோட சேர்ந்து வாழ்வேன்னு சொல்லி ஏற்கனவே கண்டிஷன் போட்டிருப்பாங்க காவேரி. ஆனால் அதற்குள் காவேரி கர்ப்பமானதால் வீட்டிலையும் சொல்ல முடியாமல் விஜய்கிட்டையும் சொல்ல முடியாமல் தவித்து வருகிறார் ஒரு பக்கம். தற்பொழுது கங்காவும் கர்ப்பம் என்பதால் ஒட்டுமொத்த குடும்பமும் கங்காவை பொக்கிஷமாக பார்த்து எல்லா வேலைகளையும் காவேரி செய்ய வேண்டும் என்று கண்டிஷன் போட்டுவிட்டார் சாரதா அம்மா. இதனால் காவேரியும் எதுவும் சொல்ல முடியாதால் அனைத்து வேலைகளையும் செய்து வருகிறார். மேலும் விஜய் தங்கியிருக்கும் வீட்டின் ஓனர் விஜய்க்கு ஃபோன் பண்ணி உங்க வீட்டில் லைட் ஃபேன் எரிகிறது, எப்பொழுது வருவீங்க என்று கேட்கிறார். என்ன விஜய், என்ன லைட்லாம் போ ஃபேனெல்லாம் போட்டு விட்டு போயிட்டு ஃபேன் அப்படியே ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. மாமி நீங்க ஆஃப் பண்ணிடலாம்ல மாமின்னு சொல்லி ரொம்பவே பாசமாக பேசுகிறேன். இதை கேட்ட விஜய் யார்கிட்ட பாசமாக பேசினாலும் மனசு மாறிதான் ஆகணும், மாமியும் நான் ஆஃப் பண்ணிக்கிட்டேன், சாவி என்கிட்ட தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதற்கு விஜய் நான் வர கொஞ்சம் நேரம் ஆகும், நீங்களே போய் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு வாங்க என்று சொல்கிறான். அப்படி சொல்லியதும் பக்கத்து வீட்டில் இருப்பவர்கள் எப்படி இருக்காங்க என்று விஜய் விசாரிக்க காவேரியை மறைமுகமாக கேட்கிறார். அதற்கு அந்த வீட்டின் ஓனர் பக்கத்து வீட்டில் இருப்பவர்களுக்கு சௌக்கியமாக இருக்கிறார்கள், அவர்களுக்கு என்ன சந்தோஷமாக இருக்கிறார்கள், அத்துடன் அந்த வீட்டிற்கு ஒரு குட்டி குழந்தை வரப்போகிறது என்றும் சொல்லியதும் விஜய் காவேரி சமீபத்தில் பேசிய விஷயத்தை எல்லாம் யோசித்து பார்க்கிறார். அதாவது நான் உங்களிடம் ஒரு விஷயம் சொல்ல வேண்டும், கோவிலுக்கு வாங்க என்று சொன்னதையும் ரொம்ப ஃபீலிங், நான் உங்களை ஒரு முறை அணைத்துக் கொள்ளலாமா என்று கேட்டதையும் நினைத்து காவேரி தான் கர்ப்பம் என்று நினைத்து வானத்துக்கு பூமிக்கும் துள்ளி குதித்து உச்சக்கட்ட சந்தோஷத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார்.
விஜய்
இது எப்படியோ விஜய்க்கு காவேரி கர்ப்பம் என்ற விஷயம் தெரிய வந்துவிட்டது. அந்த வகையில் நேரடியாக காவேரியை பார்த்து பேசுவதற்கு விஜய் போகிறார். அப்படி விஜய் போய் பேசும்பொழுது காவேரி எல்லா உண்மையும் சொல்லி இரண்டு பேரும் சந்தோஷப்பட்டு கொள்வார்கள். அத்துடன் வெண்ணிலாவுக்கு முடிவு கட்டும் விதமாக வெண்ணிலாவின் மாமா வருகிறார். ஆனால் இந்த மாமனாரை வைத்து காய் நகர்த்துவதற்கு ராகினி மற்றும் பசுபதி பிளான் போட்டு கொண்டிருக்கிறார்கள்.
ராகினியோட திட்டம் வந்து கண்டிப்பாக வந்து பழிக்குமா? அது மட்டும் இல்லாமல் வெண்ணிலாவோட மாமா வந்ததுக்கு அப்புறம் தான் ஆட்டமே ஆரம்பிக்க போகிறாங்க ராகினி. எப்படியும் விஜய்க்கு வந்து தெரிய வந்துச்சு காவேரியின் கர்ப்பம். காவேரியின் கர்ப்பம் வந்து ஒரு பக்கம் வந்து விஜய்க்கு தெரிய வந்ததுக்கு அப்புறமும் வந்து விஜய் வந்து காவேரி கூட வந்து சேர்ந்து வாழ்வாரா, இல்லை வெண்ணிலாவோட பிரச்சனை இருந்து கொண்டே போகுமா? காவேரி பிடிவாதமாக வந்து நான் வரமாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன்னு சொல்லி சொல்ல போகிறாங்கன்னு சொல்லி வெளியாகி இருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிக்க.